வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அரசு பணிக்கு வயது தளர்வு குறித்து 2 வாரத்தில் கவர்னர் பதிலளிக்க வேண்டும், உயர்நீதிமன்றம் உத்தரவு. இலவச மருத்துவ வசதிகளை அளிப்பதில் புதுவை மாநிலம் முன்னோடியாக திகழ்கிறது, முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம். முதலமைச்சர் ரங்கசாமியின் ராஜினாமா நாடகம் கவர்னரிடம் எடுபடாது, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. மீண்டும் பணி வழங்க கோரிக்கை, பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம். இனி விரிவான செய்திகள். அரசு பணிக்கு வயது தளர்வு குறித்து 2 வாரத்தில் கவர்னர் பதிலளிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி அரசு துறையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நேரடி நியமனங்கள் செய்யப்படவில்லை. என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு பொறுப்பேற்ற பிறகு துணை தாசில்தார், மருந்தாளுநர், சுகாதார உதவியாளர், VAO, கிராம நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட பணியிடங்கள் நேரடியாக நிரப்ப விண்ணப்பங்கள் ஆன்லைனில் பெறப்பட்டன. ஆனால் எந்த அறிவிப்பிலும் வயது தளர்வு அறிவிக்கப்படவில்லை. இதனால் பாதிக்கப்பட்ட பட்டதாரி இளைஞர்கள் சென்னை மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தை அணுகி வருகின்றனர். இதேபோல சுகாதாரத்துறையின் மருந்தாளுநர் பதவிக்கு வயது வரம்பில் தளர்வு கேட்டு சென்னை மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடரப்பட்டது. பல ஆண்டுகளாக புதுவையில் அரசு வேலைவாய்ப்பு இல்லாத நிலையில் ஒருமுறை வாய்ப்பாக வயது தளர்வு தர வேண்டும், ஆன்லைனில் மட்டுமல்லாது நேரடியாக விண்ணப்பத்தை பெற்று தங்களை நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வினை அனுமதிக்க வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த வழக்கு கடந்த 1ஆம் தேதி விசாரணைக்கு வந்தபோது இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்க மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் மறுத்துவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனிடையே கடந்த 10 ஆண்டுகளாக அரசு பணிக்கு நேரடி நியமனம் நடத்தப்படாத நிலையில் இவர்களுடைய கோரிக்கையை ஏன் பரிசீலனை செய்யக்கூடாது என்றும் இந்த மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அரசு வழக்கறிஞர் அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் இந்த மனுக்களை தள்ளுபடி செய்துள்ள சூழ்நிலையில் எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தனர். இதனை கேட்ட நீதிபதிகள் மனுதாரரின் கோரிக்கையை 2 வாரத்திற்குள் கவர்னர் பரிசீலனை செய்து உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கை வருகின்ற 28ஆம் தேதி ஒத்திவைத்துள்ளனர். இலவச மருத்துவ வசதியை அளிப்பதில் புதுவை மாநிலம் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக திகழ்வதாக முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நல இயக்குநரகம் பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் மாநில எய்ட்ஸ் கவுன்சில் மற்றும் எய்ட்ஸ் திட்ட சட்டமன்ற குழு ஒருங்கிணைந்த கூட்டம் மரப்பாலத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது.
முதலமைச்சர் ரங்கசாமி குத்து விளக்கேற்றி விழாவினை தொடக்கி வைத்து பேசினார். அப்போது அவர் மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு மற்றும் எய்ட்ஸ் திட்ட சட்டமன்ற குழு உறுப்பினர்களின் ஒருங்கிணைந்த கூட்டம் 11 ஆண்டுகளுக்கு பின் தற்போது நடைபெறுவதாகவும், இதன் முக்கிய நோக்கம் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டோருக்கு உதவுவதும் பரவாமல் தடுப்பதும் என்றார். புதுவையில் எய்ட்ஸ் நோய் பரவாமல் தடுப்பதே நமது எண்ணம் என்று குறிப்பிட்ட அவர், நோய் பரவுவதில் தேசிய சராசரியான 0.20 விட புதுச்சேரியில் 0.18 என்ற நிலை உள்ளதாக கூறினார். இதனை மேலும் குறைப்பதுதான் நமது நோக்கம் என்று தெரிவித்த அவர், மக்களுக்கு இலவச மருத்துவ வசதிகளை அளிப்பதில் இந்தியாவில் புதுச்சேரி மாநிலம் முன்னோடியாக உள்ளது என்று தெரிவித்தார். விழாவில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam, Lakshmikanthan, Bhaskar, KSP Ramesh, Kalyana Sundaram, Sampath, Senthilkumar, Prakashkumar, அரசு செயலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் ரங்கசாமியின் ராஜினாமா நாடகம் கவர்னரிடம் எடுபடாது என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் சுகாதாரத்துறை இயக்குநர் பதவிக்கு பணம் பேரம் பேசப்பட்டதாக கூறப்படுவதாக கூறினார். ராஜினாமா செய்யப்போவதாக கவர்னரை மிரட்டும் வேலையை ரங்கசாமி ஆரம்பித்தார் என்றும் அது பிசுபிசுத்து போய்விட்டது என்றார். ராஜினாமா செய்யப்போவதாக கூறிய ரங்கசாமி தற்போது கவர்னரிடம் சரணடைந்து விட்டதாகவும் அவர் தெரிவித்தார். கவர்னரை எதிர்த்து தங்களது ஆட்சியை தாங்கள் ராஜினாமா செய்கிறோம் என்றும், ஆனால் தற்போது பாஜக என்ஆர் காங்கிரஸ் நாடகமாடி மக்களை ஏமாற்றுகின்றனர் என்றார். இது மக்களிடம் எடுபடாது என்று குறிப்பிட்ட அவர், ஒரு நிமிடம் கூட முதலமைச்சர் நாற்காலியை ரங்கசாமி விடமாட்டார் என்றார். முதலமைச்சர் நாற்காலிக்காக எது வேண்டுமானாலும் செய்வார் என்றும், ஆனால் இவரது மிரட்டல் எல்லாம் கவர்னர் கைலாஷ்நாதனிடம் செல்லாது. திரைப்படத்தில் ரஜினி சொல்வது போல புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணியில் முதலமைச்சர் ரங்கசாமி தான் மாப்பிள்ளை என்றார். ஆனால் அவர் போடுகின்ற சட்டை பாஜகவினுடையது என்றும் அவர் கூறினார். இவர் டம்மி முதலமைச்சர், மாநில அந்தஸ்து ரங்கசாமியால் வாங்க முடியாது என்றும் நாராயணசாமி தெரிவித்தார். மத்திய அரசு தராது என்றும் அனைத்து கட்சியையும் டெல்லி அழைத்துச் செல்ல முடியாது என்றும் அவர் கூறினார். மீண்டும் பணி வழங்க கோரி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணியாற்றி வேலை இழந்த ஊழியர்களுக்கு அரசு மீண்டும் வேலை வழங்கும் என்று கடந்த 2023 மற்றும் 25ஆம் ஆண்டு நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். இவர்களுக்கு மாதம் 10,500 ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டு 2 ஆண்டுகள் 3 மாதங்கள் ஆகிறது. இதுவரை புதுவை அரசு பணி தரவில்லை. இதனையடுத்து பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர் போராட்ட குழுவினர் மீண்டும் தங்களுக்கு பணி வழங்க கோரி சுதேசி மில் அருகே உண்ணாவிரத போராட்டத்தை தொடக்கினர். மாலை வரை இந்த போராட்டம் நடைபெற்றது. ஒருங்கிணைப்பாளர் தெய்வீகன், ரவிச்சந்திரன், குமரகுரு, லெனின் பாஸ்கர், சத்தியவதி, காரைக்கால் மணிவண்ணன், கலியமூர்த்தி உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
வன்கொடுமை சட்ட வழக்குகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று கவர்னர் கைலாஷ்நாதன் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் செயல்பாடுகள் குறித்த சீராய்வு கூட்டம் கவர்னர் மாளிகையில் நடைபெற்றது. கவர்னர் கைலாஷ்நாதன் தலைமை தாங்கிய கூட்டத்தில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் தேசிய செயலர் குடே ஸ்ரீனிவாஸ் கலந்து கொண்டு துறையின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்தார். துறை செயலர் முத்தம்மாள் துறையின் செயல்பாடுகள் குறித்து விரிவாக எடுத்து கூறினார். இந்த கூட்டத்தில் பேசிய கவர்னர் கைலாஷ்நாதன் வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்குகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இக்கூட்டத்தில் தலைமை செயலர் சரத் சௌஹான், துணைநிலை ஆளுநரின் செயலர் மணிகண்டன், தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் தமிழகம், கேரளா, புதுச்சேரி மண்டல இயக்குநர் ரவிவர்மன், ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாஜக தலைவர் நியமனம் குறித்து காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்புவதா என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் தமிழகம் மற்றும் புதுச்சேரி பாலைவனமாக்கும் காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதில் காங்கிரஸ் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து அதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுத்து வருவதாகவும், தேர்தலில் போட்டியிடாத ராமலிங்கத்தை பாஜக மாநில தலைவராக எப்படி நியமிக்கலாம் என பாஜக தலைமையை காங்கிரஸ் கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் வைத்திலிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தலில் நிற்காமல் புதுச்சேரி முதல்வராக நாராயணசாமியும், இதேபோன்று தேர்தலில் போட்டியிடாமல் பிரதமராக மன்மோகன் சிங்கும் காங்கிரஸ் கட்சியால் நியமிக்கப்பட்டது எப்படி என்பதை வைத்திலிங்கம் தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். ஒதியம்பட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பேட் பகுதியில் உள்ள 8 குறுக்கு தெருக்களுக்கு புதுச்சேரி அரசின் ஆதிதிராவிட நலத்துறை மூலம் 27,85,000 ரூபாய் மதிப்பீட்டில் பக்க வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தார். இதில் ஊர் முக்கிய பிரமுகர்கள், திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் சாலை விபத்தில் உயிரிழந்த மாணவர்களின் குடும்பத்திற்கு நிதியுதவி வழங்க வேண்டும் என்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியை அடுத்த தொண்டமாநத்தம் கிராமத்தை சேர்ந்தவர் நடன சபாபதி. இவர் தனது 2 மகன்களையும் பள்ளிக்கு அழைத்துச் செல்லும் போது ஏற்பட்ட விபத்தில் 2 மகன்களும் உயிரிழந்தனர். நடன சபாபதி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் உயிரிழந்த 2 மாணவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி புதுச்சேரி பத்துக்கண்ணு சந்திப்பில் நடைபெற்றது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பள்ளி மாணவர்களின் உருவப்படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், வழுதாவூர், சேதராப்பட்டு, ஊசுடு, பத்துக்கண்ணு உள்ளிட்ட சாலைகளில் கனரக வாகனங்கள் அதிக அளவில் செல்வதால் விபத்து ஏற்படுவதாகவும், காலை நேரத்தில் போக்குவரத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என்று வலியுறுத்தினார். காலை 6 மணி முதல் 11 மணி வரை மாலை 4 மணி முதல் 6 மணி வரை கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். உயிரிழந்த 2 மாணவர்களுக்கும் இரங்கல் கூட தெரிவிக்காதது கண்டிக்கத்தக்கது என்று குறிப்பிட்ட அவர், 2 மாணவர்களுக்கும் தலா 20 லட்சம் என 40 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். புதுவை உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜே நகர் பகுதி சரஸ்வதி நகரில் 35,30,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றதா. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் மோரே சத்யநாராயணன், ஆணையர் ரமேஷ், கான்ட்ராக்டர் பிரகாஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதேபோல யோகலட்சுமி நகரில் 37 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையும் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். மீன் விற்பனை தொழிலாளர் சங்க பெயர் பலகை திறப்பு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நவீன சுகாதார மீன் அங்காடியில் சிங்காரவேலர் மீன்பிடி மற்றும் மீன் விற்பனை தொழிலாளர் சங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. CITU மாநில தலைவரும் மீன்பிடி மற்றும் மீன் விற்பனை தொழிலாளர் சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளருமான பிரபுராஜ் சங்க கொடியை ஏற்றி வைத்தார். தமிழ்நாடு மீனவர் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் வைத்திலிங்கம் பெயர் பலகையை திறந்து வைத்தார். மீன் தொட்டி மற்றும் மீன் விற்பனை தொழிலாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் ராஜ்குமார், ராதாகிருஷ்ணன், ராஜசேகர், விஜய், சித்தானந்தன், ராமசாமி உள்ளிட்டோர் சங்கத்தில் சேர்ந்த 150 உறுப்பினர்களின் படிவத்தை CITU மாநில தலைவர் பிரபுராஜிடம் ஒப்படைத்தனர். விழாவின் போது மீன் விற்பனை தொழிலாளர்களின் கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு கட்ட இயக்கங்களை நடத்தவும் முடிவு செய்யப்பட்டதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் 1 கிராம் 9,075 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 72,600 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,180 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அரசு பணிக்கு வயது தளர்வு குறித்து 2 வாரத்தில் கவர்னர் பதிலளிக்க வேண்டும், உயர்நீதிமன்றம் உத்தரவு. இலவச மருத்துவ வசதிகளை அளிப்பதில் புதுவை மாநிலம் முன்னோடியாக திகழ்கிறது, முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம். முதலமைச்சர் ரங்கசாமியின் ராஜினாமா நாடகம் கவர்னரிடம் எடுபடாது, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. மீண்டும் பணி வழங்க கோரிக்கை, பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.